வந்து வாசம் அம்மா ஆங்கார வெடிவழகி ஆனந்த ரூபத்திலே அம்மா அம்மா பெற்றெடுத்த பார்வதியிலே உத்தரித்து ஊரை காக்க அம்ப சத்தம் கேட்க முன்னே அறியாத பத்தினியாக திரிசூலி காட்டேரி மகிழி ஒரு சிங்காரி என் தாய் எப்படி வரா தெரியுமா? அந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியாக யாருன்னா பெரியாயி ஏச்சங்கரச்சி பூங்கா வனத்தா வனப்பேச்சி அத்த நடகாளி வடபத்திரகாளி கத்தகாளி ஏச்சரிகாளி பொங்கு வரச்சினி அத்தனை பேருண்டம்மா. எல்லை ஜெகந்தெல்லாம் ஐம்பத்தாறு தேசமெல்லாம் அறுபத்தி நாலு தேசமெல்லாம் அம்மா ஐம்பத்தி நாலு பீடமும் அறுபத்தி நாலு தேசமும் கட்டி ஆள்பவளே கண்டாங்கி சேலை கட்டி தாயை எப்படி வந்து தெரியுமா? எப்படி வராங்க தெரியுமா? தாளம்பூ நிறத்தழகி அம்மா அம்மா தாளம்மா நல்லிக்காதேவிய தாளம்பூ நிறத்தழகி அம்மா அம்மா தாளம்மா நல்லிக்க அம்மா. மக்களை காக்க வந்த மகேஸ்வரி அம்மா சாமி கோவிந்தா.
கோவிந்தா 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 லட்சுமி நாராயண கோவிந்தா லட்சுமி நாராயண கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா. ஹரி நாராயண ஹரி கோவிந்த வெங்கடரமணா ஏழுமலை அந்தவன திரிபேடு சீனிவாசா நாம அம்மா நக்குதடா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஐயா
கோவிந்தா.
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 கோவிந்தா
மெதுவா மெதுவா ஆத்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சொல்லம்மா.
தாயே ஆதிபராசக்தி.
மகனே என்ன மாசம்?
சொல்லம்மா. மாசி ஒரு மாசம்.
மாசி மாசம்
மாசி மாசம் என்ன நாள்?
ஆ மா வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை. வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை மகனே.
ஆ
இன்னைக்கு ஒரு நாலு திதி என்ன?
பௌர்ணமி.
அழகான உனக்கு மாசி ஒரு பௌர்ணமி ஆத்தா.
ஆ
இந்த மாசி ஒரு பௌர்ணமியில சக்தி சிவனும் நான் வெள்ளிங்கிரி மகளே மகனுக்குரிய நேரம் என்னோட அண்ணனை கோவிந்தனை அழைத்து
ஆ ம் ஆ ஆ ஆமா.
ஆ
என் அண்ணா ஹரி கோவிந்த நாராயணன் அழைத்து என்ன அழைச்சிருக்காங்க மகனே.
ஆ ஆ சொல்லம்மா.
ஆ
இந்த இடத்துல இந்த குளத்துல இந்த மண் குளத்துல
ஆ ம்
ம்
இந்த வாழை வச்சு
சாமி. ஆ
சொல்லாத்தா.
எம்பெருமானுக்கு சந்தோஷமா?
மகனே என் பெருமானுக்கு சந்தோஷமாத்தா.
ஆ ஆ சந்தோஷம்.
எனக்கு மனசு நிறைஞ்சு மனம் குழுந்து இந்த இடத்துல எந்த நாளில் எந்த வேலையில எந்த பொழுதுல இந்த யாழ் அரண்மனையில பூசை வாங்கணும்னு என் மக்களே பூசை வாங்கி இந்த இடத்துல உட்காந்துட்ட மகனே.
ம் ம் ம்
சந்தோஷம் சாமி.
ஊரை காக்கணும், மக்களை காக்கணும், கூணு குருடு செம்பு ஜோடு மந்தி முடாம கிவிடு செவடெல்லாம் காப்பாற்றணும் மகனே.
ம் ம்
சந்தோஷம் சாமி.
ஆ இந்த இடத்துல பார்க்கறது என்னோட கோபுரம்.
ம்
இந்த இடத்துல நான் கோபுரத்துல வந்ததா கிடையாது.
சரி சாமி.
வாழை குடிச்சல வந்தேன்.
சரி சாமி.
வேப்ப மரத்தடியில வாழை குடிச்சல்ல
ம்
வேப்ப மரத்தடியில
ம்
நட்ட ஜாமத்துல வாழை குடிச்சில்ல ஓங்கி இருந்தவன் இந்த விளாட்டா
ம் ம் சந்தோஷம்மா. ம் ம் ம்
இதை வரைக்கும் கேட்டு வரம் கொடுத்து மக்களை நினைச்சதை முடிச்சு கொடுத்து இது வரைக்கும் காப்பாற்றி வந்துட்டேன்.
ம் சந்தோஷம்.
ஒரு குறநாள அவங்களுக்கு மனசுக்கு ஒரு குறை சங்கத்தான்
ம் ம் யாருக்கு ஆத்தா? ம்
என்னை வச்சு மணி எடுத்து ஆட்டி வாங்கன்னு அழைக்கிறாங்க.
ம் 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 பூச்சேரி அப்பாவுக்கா?
ஒரு குறை இந்த கொரோனால
ம்
இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமா நன்மை ஆகுமா கதிர அமைமா உரிமையான்றது
ம் ம்
வெற்றியா தோல்வியான்னு எதிர்பார்க்கிறேன்.
சரி சரி.
என்னோட இடத்துல நான் எந்த வடிவத்தில் இருக்கிறேன்?
ம் அழகான மஞ்சள் குங்குமத்தோட மகிழ்ச்சியில் தீர்க்க சுமங்கலே இருக்கிறாத்தா. ம்
இந்த கருத்து சடை விரித்து கூந்தலும்
ம் ம்
கருத்து சடை விரித்த கூந்தல் இப்படியே மட்டும் பௌர்ணமி நிலாவத்தான் என்னோட முடியால சுட்டி
திருத்த கூந்தல். ம் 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 அம்மா.
இரண்டு சூழ வண்ணமாக்கணும்.
ம்
நான் என்ன சூற வண்ணமா ஆக்கி சரியா தின்னு எலும்ப ராய்ச்சி போட்டா தான் ஒரு மலையை நூறு காசு அத்தனையுமே முடிச்சு கொடுத்தேன்.
ம் ம்
சரியா?
சரி.
கதிரம் உதிரும் அமிர்தும் நாளும் எதுவும் கடவுள்
அம்மா.
என்ன கல்லா இருந்தாலும் ஒரு கடவுள் தானே.
ஆமா. ம்
இன்னைக்கு இந்தோட பூச்சிக்கு
ம் அம்மா.
நான் உத்தரவு போட்டு மூணு நாளைக்கு உத்தரவு போட்டு மூணாம் அக்கா நாளுக்குள்ள இந்த பூச்சை வாங்கினேன்.
ம் ம்
இதே போல சிறப்பா பாட்டுப்பா, மக்களை காத்து கொடுப்பேன், பயப்படாத.
ம் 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 சரிம்மா.
நான் அண்ணனை அழைத்து என்ன அழைத்ததுக்காக நான் கும்பத்துக்கு வரேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சரியா? நான் இங்கே நாராயணன் அழைச்சிட்டேன்.
ம்
என்ன அண்ணனும் அக்கா தங்கச்சி அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் அழைச்சிட்டு மகனே.
ம் சரி சாமி.
சரியா? கும்பத்துக்கு யாரும் அழைக்கணும்?
அம்மா தாய் அழைக்கணும்மா.
ஆ எல்லாரும் இருக்கிறாங்க மகனே, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ம் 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 பூங்காவனத்தை அம்மா வனப்பேச்சு மலையனூர் காரி.
யாரும் அழைக்கணும்? ஆ இந்த மலையனூர் காளி வனபந்திர காளி நான் தங்கன தாயனூர் தனிப்பட்ட மலையனூர்.
ம் ம் ம்
ஆ மலையனூர் ஏரிக்காரன் மழை வந்தாங்க.
ம் ம்
இந்த தாயனூர் ஏரிக்காரன் இன்னைக்கு தண்ணி வந்தாங்க ஐயா.
ம்
ஆத்தங்குளக்கரையில ஆவாரம் தலைவடிச்சு ஆத்தாரம் போட்டவா சம்பட்ட முடியாது இப்படி போட்டு படுத்தவன் நான்.
சந்தோஷம்.
ஏ இதனால சந்தோஷம் என்னோட அங்கத்துக்கு எனக்கு சந்தோஷம் மகனே.
ம் சந்தோஷம் சாமி.
இந்த வருஷம் நிறைஞ்சு போச்சேன்.
ம் ம்
உன்னோட ஆட்டுக்கடாய ரத்தம் என் அடிநாவு பத்தாது, உன் கோழி சாவல் நத்தம் என் கொடநாவு பத்தாது மகனே.
ம் ம் இதை தெரிஞ்சு தெரியாம எங்க தாத்தி எடுக்கணும். ம்
இந்த கும்பத்துக்கு நான் காளி வடிவத்துல காற்றாடி ரூபத்துல கட்டாயமா வந்த மகனே.
ம் வா அத்தா, இதுக்காக தான் படையல் போட்டிருக்கேன்.
கட்டாயமா நான் வருவேன்.
வரணும். ம் ம்
சுரைத்து கேட்டு வரம் கொடுத்து கட்டாயம் காப்பாற்ற வந்தேன்.
சந்தோஷம் சாமி.
சரியா?
சரியாப்பா.
கட் பண்ணிடுமா, புதுசாக கட் பண்ணி.